Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட வேப்பமூடு பூங்காவில் மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வரும் அறிவியல் பூங்கா பணிகளை மேயர் மகேஷ் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட வேப்பமூடு சர் சி பி ராமசாமி ஐயர் பூங்காவில் மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அறிவியல் பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது. அறிவியல் பூங்காவில் விந்தை கண்ணாடி, சூரிய கடிகாரம், ராக்கெட், நியூட்டன் வண்ணத்தட்டு, தஞ்சாவூர் பொம்மை, கோளரங்கம் உள்ளிட்ட அறுபத்தி நான்கு அறிவியல் தொடர்பான பொருட்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த பணிகளை மேயர் மகேஷ், ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஏற்கனவே பூங்காவில் முன்னாள் முதல்வர் கலைஞரால் திறந்து வைக்கப்பட்ட நூலகம், N S Krishnan, T A Madhuram ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் நிறுவிய மகாத்மா காந்தி நினைவு ஸ்தூபி உள்ளிட்டவை உள்ளன. அதையும் மேயர் மகேஷ், ஆணையாளர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மூன்றரை கோடி ரூபாய் செலவில் நடைபெறும் அறிவியல் பூங்கா பணிகள் அனைத்து மக்களையும் கவரும் வகையில் விரைந்து முடிக்க மேயர் மகேஷ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆய்வின் போது மாநகர நல அலுவலர் ஆல்பர் மதியரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.